Tamil Voice வழங்கும் இனி எல்லாம் சுகமே, எல்லாம் சுகமே.
விடியற்காலையில் இப்படி நீரை அருந்துவதால் உண்டாகும் பலன்கள் என்ன? நமது சித்த மருத்துவத்தில் பல எண்ணிலடங்கா அற்புதங்கள் இருக்கின்றன. அவற்றில் உள்ள மூலிகைகள் நோய்களை தீர்க்கும் மற்றும் நோய்களை தடுக்கும் அபூர்வ ஆற்றல் பெற்றவை. நீண்ட ஆயுளுடன் திடமாகவும் பலமாகவும் வாழ இந்த குறிப்புகளை கொஞ்சம் செய்து பாருங்கள். விடியற்காலையில் துளசி, வில்வம் அல்லது அருகம்புல் ஆகியவற்றில் ஏதாவது ஒன்றை எடுத்து இரவில் ஒரு லிட்டர் நீரில் போட்டு மூடிவிடுங்கள். மறுநாள் அந்த நீரை விடியற்காலையில் அருந்த வேண்டும். அவ்வாறு உண்டால் உடலின் பலன்கள் அற்புதமானது.
Tamil T V dot com.
மூலிகை நீர் அருந்துவதால் உண்டாகும் நன்மைகள்: உடலில் உள்ள அனைத்து குடல்கள் மற்றும் சிறுநீர்ப்பையில் இருக்கும் வெப்பம் தணியும், குளிர்ச்சி பெறும், மலச்சிக்கல் குணமாகும், உடலின் வெப்பம் சம்பந்தப்பட்டமான நோய்கள் தீரும். இரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை நோய்களாது நெருங்காது. அவ்வாறு இருந்தாலும் அவர்களுக்கு நோயின் தீவிரம் குறைந்து கட்டுப்படும். சர்க்கரை நோய் குணமாக மாமரத்தின் தளிர் இலைகளை உலர்த்தி பொடியாக்கி வைத்துக் கொள்ளவும். ஒரு ஸ்பூன் வெந்நீரில் கொதிக்க வைத்து தினமும் காலை வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தால் சர்க்கரை நோய் குணமாகும். தலைவலி குணமாக ஐந்தாறு துளசி இலைகளோடு ஒரு சிறு துண்டு சுக்கு, ரெண்டு லவங்கம் சேர்த்து நன்கு அரைத்து நெற்றியில் பற்றாக போட்டால் தலைவலி குணமாகும். வாயு தொல்லைக்கு வேப்பம்பூவை உலர்த்தி தூளாக வெந்நீரில் உட்கொள்வதனால் வாயு தொல்லை நீங்கும். அத்துடன் ஆறாத வயிற்று புண்ணும் நீங்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.